அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து சனி குரு இணைவு. இது வந்து 1980ல் 1981ல் பிறந்தவங்களுக்கு இந்த சனி குரு இணைவு வந்து கன்னி வீட்டில் நிகழ்ந்திருக்கும். சனியும் குருவும் நெருக்கமான டிகிரியில் வந்து இணைஞ்சிருப்பாங்க. இதில் குருவால் சனி அதிக சுபத்துவம் அடைவார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு அது நட்பு வீடு, குருக்கு வந்து அது பகை வீடு. ஏற்கனவே பகை பெற்ற நிலைமையில ஒரு வீட்டில் சனி என்கின்ற பாவியோடு இணைந்திருக்கும் போது அங்கே குருவுடைய வலு, அவருடைய நல்ல குணங்கள், நல்ல தன்மைகள் அனைத்தையும் ஒளித்தன்மையை சனி பிடுங்கி சனி வந்து அங்கே சுபராயிருவார், குரு பாவி ஆயிடுவார். சனியை லக்னாதிபதியாக கொண்ட மகர லக்னம் கும்ப லக்னக்காரங்களுக்கும், சனியை ராஜயோகாதிபதியாக கொண்ட ரிஷப லக்னக்காரங்களுக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கும், சனியை யோகராக கொண்ட மிதுன லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் இந்த இணைவு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். அகேன்ஸ்டா உள்ள 6 லக்னமான விருச்சிக லக்னம், மேஷ லக்னம், சூரியனுடைய சிம்ம லக்னம், சந்திரனுடைய கடக லக்னம், குருவுடைய தனுசு மீனம், இந்த மாதிரி லக்னக்காரர்களுக்கு வந்து இது ஒரு குறைபட்ட அமைப்பாக ஆயிரும். இந்த இணைவு வந்து நான் சொன்ன மேலே சொன்ன 6 லக்னக்காரங்களுக்கு நல்ல பலன்களையும், கீழே சொன்ன அந்த 6 லக்னக்காரங்களுக்கு வந்து சுமாரான பலன்களையும் செய்கிற மாதிரி அமைப்பில் வரும். இது நான் வரிசையாக 12 லக்னத்துக்கும் இது அமைப்பு இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வந்து மேஷ லக்னத்தில் தொடங்கி மீன லக்னம் வரைக்கும் இந்த கன்னி வீட்டில் 1980 81 அந்த பிறந்த அந்த இணைவை மட்டும் பற்றி இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சனி குருவுடன் இணைந்ததுனால அந்த சனியுடைய பார்வை, சனி இருக்கிற இடத்தையும் பார்க்கிற இடத்தையும் கெடுக்கக்கூடிய நபர். 3, 7, 10ஆம் வீடுகளை தொடர்பு கொள்வார், இருக்கிற வீட்டையும் கெடுப்பார். அப்ப 4 வீடுகள் பாதிக்கப்படும். குரு இருக்கிற வீட்டை வளர்க்கிற கிரகம், பார்க்கிற வீட்டையும் புனிதப்படுத்துகிற கிரகம். 5, 7, 9 பார்வை செய்வார், இருக்கிற வீட்டையும் புனிதப்படுத்துவார். இந்த அடிப்படையில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு சனி இணைவில் சனியுடைய அந்த கெடுக்கிற குணம் மட்டுப்படுத்தப்படும். சனி இருக்கிற வீடையோ பார்க்கிற கிரகங்களையோ பார்க்கிற வீடுகளையோ பெரிய அளவில் கெடுக்காத ஒரு நிலைமையில இருக்கிறது நல்ல பலன்கள் தான். அதே நேரத்தில் குருவுடைய பார்வை அங்கே அடிவாங்கும், குருவுடைய காரகத்துவங்கள் அடிவாங்கும். குருவுடைய குழந்தை வந்து குருவுடைய காரகத்துவம்ல அந்த குழந்தை வந்து குருவுடைய காரகத்துவமாக இருக்கிறதுனால உங்களுடைய 5ஆம் அதிபதி 5ஆம் வீடு இதை பொறுத்து ஆண் வாரிசு இல்லாத நிலைமையை உருவாக்குவார், குழந்தைகளே இல்லாத நிலைமையை உருவாக்குவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெரிய மனிதத்தன்மை அந்த விஷயங்கள்ல வந்து அடிவாங்கும். செல்வம், பணம், தனம் இப்படி எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் குரு தன காரகன். அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய 2ஆம் வீடு 2ஆம் அதிபதியை பொறுத்து தடை இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த இணைவுல வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். சனி பார்க்கிற வீடுகளை கெடுக்காம இருக்கிற அதே சமயத்துல குருவுடைய பார்வை மட்டுப்படுறதுனால இந்த மாதிரி அமைப்புல பிறந்தவங்க குருவுடைய பார்வை பகை வீட்டுல சனியோட இணைந்து நெருக்கமான டிகிரியில இருக்கிறதுனால குருவுடைய பார்வை பலன்கள் வந்து பெருசா எடுபடாம அங்க வந்து குறையும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும்.
ஃபர்ஸ்ட் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு இந்த இணைவு குரு தான் வந்து 9, 12ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், பாக்யாதிபதியாக வரக்கூடியவர். குரு பாதிப்படைகிறது நல்லது கிடையாது. அதே நேரத்தில் 10, 11ஆம் அதிபதியாக இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி எல்லாம் எடுக்க வேண்டாம். பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல அதிக சுபத்துவமாக இருக்கும் பொழுது மட்டும் பாதகம் லட்சத்தில் ஒருவருக்கு ஏற்படும். அதே மாரகம் மாரகாதிபதி மாரகஸ்தானத்துல அதிக பாவத்துவமாக இருக்கும் போது மட்டும் உங்களுடைய ஆயுள் பலத்தை பொறுத்து லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் வீடு, 8ஆம் அதிபதி சனியை பொறுத்து நிகழும். அதனால இந்த பாதகாதிபதி மாரகாதிபதியை விட்டுட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் மேச லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனி 6ஆம் இடத்துல நட்பு வீட்டில் நல்ல நிலைமையில குருவுடைய தொடர்புல இருக்கிறதுனால இங்க குரு திசை வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்காது. சனி திசை ஓரளவு நல்ல பலன்களே கொடுக்கும். அவருடைய 11ஆம் இடத்துக்கு வந்து மறைஞ்சு உட்கார்ந்துருப்பாரு. 10ஆம் வீட்டுக்கு வந்து கோணத்தில் இருக்கிறதுனால 10ஆம் இடத்து பலன்கள் சனியின் காரக தொழில்களில் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை வந்து மேச லக்னக்காரங்களுக்கு கொடுக்க பார்ப்பாரு. பாக்கியாதிபதியாகவே இருந்தாலும் குருவுடைய தசை வந்து நல்ல பலன்களை வந்து இங்க செய்ய தடுமாறும். என்ன இருந்தாலும் சனி இந்த லக்னத்துக்கு ஃபேவரபுளான கிரகம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் கொடுக்கிற நன்மையோட அளவு வந்து இந்த லக்னத்துடைய லக்னாதிபதியான செவ்வாயின் வலுவை பொறுத்து குறையிற அமைப்புல இருக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னக்காரங்களுக்கு ராஜயோகாதிபதியா 9, 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி நட்பு வீட்டில் பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருந்தா கூட சுபத்துவ அமைப்புகள் அதுக்கு ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிற அடிப்படையில பெண் குழந்தைகளை கொடுத்து நல்ல அதிர்ஷ்டகரமான நிகழ்ச்சியை கொடுப்பாரு. அவருடைய தசை வரும்போது குரு திசை ஏற்கனவே வந்து இந்த லக்னக்காரங்களுக்கு ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு திசை வரக்கூடாது. அப்போ குரு திசை பாவத்துவமா இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னே வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அவருடைய 11ஆம் வீட்டோட தான் தொடர்பில் இருக்கிறாருன்னா கூட அவர் பாவத்துவமா இருக்கிறதுனால குரு திசை வந்து நல்லா இல்லாத பலன்களை செய்து சனி திசை வந்து ஒரு எக்ஸலண்ட் பலன்களை செய்யும். 10ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட பாக்கியஸ்தானத்துக்கு அவர் வந்து கோணத்துல இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான நிகழ்ச்சி நடக்கிறது, நல்ல முன்னேற்றம், பெரிய மனிதத்தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி அனைத்து நல்ல விஷயங்களையும் வந்து அவர் வந்து செய்ய பார்ப்பாரு. தகப்பனால முன்னேற்றத்தை கூட இந்த 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி வந்து அவருடைய காலகட்டத்தில் தகப்பனாதி உறவுகளுடைய சொத்து கிடைக்கிறது. இந்த மாதிரி சில நல்ல விஷயத்தை வந்து அவர் வந்து அவருடைய காரகங்கள் ரீதியாகவும் ஆதிபத்தியங்கள் ரீதியாகவும் நல்ல விஷயத்தை கொடுத்தே ஆவார். 10ஆம் வீட்டுக்கு மறைஞ்சாப்புல அப்போ 10ஆம் ஆதிபத்தியம் செயல்படாதா அப்படின்னா அவருடைய 19 வருஷ திசையில ஒரு 20% அந்த ஆதிபத்தியமும் நல்லபடியாக செயல்படதாங்க செய்யும். அப்படியே மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு யோகரான ஒரு நல்ல வீட்டுக்கும் ஒரு கெட்ட வீட்டுக்கும் அட்டமாதிபதியாகவும் வரக்கூடியவர் பாக்கியாதிபதியாகவும் வரக்கூடியவர் பாக்கியஸ்தானத்துக்கு மறைஞ்சு உட்கார்ந்துருக்காரு, அட்டமஸ்தானத்துக்கு மறையாம இருக்கிறாரு. இருந்தாலும் சுபத்துவம் அந்த சுபத்துவ அமைப்புகள் வந்து தான் 8ஆம் இடத்து நல்ல பலன்கள் 4ஆம் இடத்து ரீதியாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். 4ஆம் இடத்துல சனி மட்டும் உட்காந்துருந்தா வீடு, வாகனம், தாயார் இந்த விஷயங்களை, கல்வி போன்ற விஷயங்களை நம்மளுக்கு எந்த வயசுல இந்த தசை வருது அப்படிங்கிறத பொறுத்து கெடுப்பார். அதே நேரத்தில் இந்த இடத்துல சுபத்துவமா இருக்கிறதுனால இதை எதையுமே வந்து அவர் கெடுக்க மாட்டார். நல்ல விதத்துல வந்து கொடுக்க தான் பார்ப்பாரு. 4ஆம் இடத்து ரீதியான நல்ல பலன்களை வந்து அவர் செய்ய தான் பார்ப்பாரு. அவருடைய 8, 9 ஆதிபத்தியத்தின் வழியாக கொடுக்க பார்ப்பாரு. இது வந்து பெரிய கெடுதல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த சுபத்துவம் தாங்க. எந்த வீடு எப்படி இருந்தாலும், இப்போ 8ஆம் அதிபதியாகவே இருந்தாலும் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறது அந்த 8ஆம் இடத்து நல்ல பலன்களை தான் செய்ய பார்ப்பார் வழியே பெரிய கெடுதல்களை வந்து இந்த இடத்துல அவர் செய்ய மாட்டார். 4ஆம் இடத்துல சுபத்துவமா இருக்கிறதுனால தாயாரை கெடுப்பாரா கெடுக்க மாட்டாரு, கல்வியை கெடுப்பாரா கெடுக்க மாட்டாரு, வீடு, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து எந்த விதமான வந்து நெகட்டிவ் அமைப்புகளும் கொடுக்க மாட்டார். அதே நேரத்தில் குரு திசை பெரிய அளவுக்கு விசேஷமாக இருக்காது. அவருடைய 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த ரெண்டு வீட்டுக்கும் சுபர்கள் பாவர்கள் தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து குரு திசை வந்து அந்த இடத்துல வந்து நல்லபடியாக இல்லாமல் போகும். சனி திசை வந்து நல்லா இருக்கும். அப்படியே கடகலக்னம், கடகலக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய சனி அட்டமஸ்தானத்துக்கு மறைஞ்சுதான் உட்காந்துருக்காரு. 7ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் 7ஆம் இடத்துக்கு கோணத்தில் உட்காந்துருக்காரு. சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனால கடகலக்னக்காரங்களாகவே இருந்தாலும் முணங்கிக்கிட்டே ஏதாவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்க தான் செய்வார். அதே நேரத்தில் 6ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு 9ஆம் வீட்டை தொடர்புல இருந்தா கூட பாவத்துவமா இருக்கிறதுனால அவருடைய 16 வருஷ தசையில கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எந்த விதமான நல்ல விஷயத்துக்கும் தடையோட உட்கார்ந்துருப்பாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி, 2ஆம் இடத்துல சனி அமரக்கூடாது. கடக லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல அமர்றது நல்லது நட்பு வீட்டுல. இங்க நட்பு வீடாகவே இருந்தாலும் 2ஆம் இடத்துல அமையும் போது சனி குடும்ப வாழ்க்கையை கெடுப்பாரு. 8ஆம் வீட்டை பார்வை மூலியமா தொடர்பு கொண்டு ஆயில குறைப்பாரு. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது, 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறது கெடுதல். ஆனா இந்த மாதிரி ஒரு இணைவுல இருக்கும்போது அந்த 2ஆம் இடத்து 8ஆம் இடத்து நான் சொன்னல முதலே சொன்ன மாதிரி இந்த இணைவு அவருடைய பார்வையுடைய அந்த கெடுக்கும் குணத்தை குறைக்கும், இருக்கும் இடத்தையும் வந்து மட்டுப்படுத்தும் சொன்னதுனால இந்த இடத்துல சின்ன சின்ன 2ஆம் இடம் பொருளாதார கஷ்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்தா கூட பெரிய அளவுல நெகட்டிவ் செய்ய மாட்டாங்க. என்ன இருந்தாலும் ஒரு அசுப கிரகம் அவர் இருக்கிற வீட்டை கெடுத்து தான் பலன் செய்வார் அப்படிங்கிற அடிப்படையில சின்ன சின்ன சண்டைகள் இருந்தா கூட எல்லை மீறாம டைவர்ஸ் வரைக்கும் போகாம பொருளாதார குற்றங்கள் ஏற்படாம 2ஆம் அதிபதியின் வலுவை பொறுத்து புதனின் வலுவை பொறுத்து புதனுக்கு வந்துடணும். இப்போ இந்த கன்னி வீடுன்னு நான் வந்து பலன் சொல்லிட்டே இருக்கும்போது அப்போ புதனுடைய இதையும் நம்ம பார்க்கணும். புதன் எங்க இருக்கிறாரு, ஆட்சியா இருக்கிறாரா, உச்சமா இருக்கிறாரா, அவர் சுபத்துவமா இருக்காரா, இந்த அமைப்புகளையும் வச்சுதான் நம்ம வந்து பலன் எடுக்கணும். அந்த அடிப்படையில வந்து அவருடைய 7ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட 6ஆம் இடத்துக்கு மறையாம இருந்தா கூட சுப கடன், கடன் மூலியமா முன்னேற்றம், கடன் மூலியமா சொத்து சேர்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சனி திசை கொடுக்கதாங்க செய்யும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குரு 8ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு திசை வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து இந்த அமைப்பு வந்து நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். 8ஆம் இடத்தை பாவத்துவமா பார்க்கறதுனால தீராத நோய், தீராத கடன், அசிங்கம், அவமானம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்க தான் செய்வார். அவர் நண்பராக இருந்தால் கூட அதே நேரத்தில் ஜென்ம விரோதியாகவே இருந்தாலும் சனி வந்து முணங்கிக்கிட்டே ஏதாவது ஒரு ரீதியான நல்ல பலன்களை இந்த இடத்துல சிம்ம லக்னக்காரங்களுக்கு கொடுக்க தான் செய்வார். இதுதான் அந்த சுபத்துவ பாவத்துவத்தின் மகிமை. அடுத்து கன்னி லக்னம், லக்னத்திலே உட்கார்ந்துருப்பாரு. பொதுவாக லக்னத்துல சனி அமர்றது லக்ன வலுவை நண்பராக இருந்தாலுமே வந்து குறைக்கும். அதே நேரத்தில் குரு உடன் அமர்ந்து அவரை மட்டுப்படுத்துறது ஒரு நல்ல அமைப்பு தான். லக்னத்தில் குரு தொடர்பு கொள்வார், திக்பலமாக இருப்பார். இந்த அமைப்பு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனால குரு தசையும் சனி தசையும் அடுத்தடுத்து வர்றதுனால குரு திசை நல்லா இல்லா இருக்காது, சனி திசை இந்த 12 லக்னங்களுக்கு இதுதான் பலன். குரு திசை நல்லா இருக்காது, சனி திசை எக்ஸலண்டா இருக்கும். சனிக்கு நான் முதலே சொன்னாலும் அந்த 6 லக்னங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். குரு திசைக்கு வந்து அந்த குருவை வந்து யோகரா கொண்டவங்களுக்கு அதிக ஒரு நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரத்தில் அதாவது உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்காரு, கொடுக்கணும் மனசோட இருக்கிறாரு, அந்த நண்பருக்கு அடிபட்டுட்டோ இல்லை கஷ்டப்பட்டுட்டாருன்னா அதே மாதிரி நீங்கள் குருவை எடுத்துக்கிடணும். உங்களுடைய எதிரி அவர் வந்து வளர்ந்துட்டாரு இருந்தா கூட வந்து உங்களுக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்குது, அவங்க மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டோ இல்லை வந்து விருப்பப்படாமல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பிடிக்காத ஒரு வீட்டில் போய் வந்து நீங்கள் சாப்பிட்டு வர்ற மாதிரி அப்போ எந்த மாதிரி ஒரு சங்கடமான மனநிலைமையில இருப்பீங்களோ அந்த மாதிரி ரெண்டு கிரகங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிடணும். அந்த அடிப்படையில் கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த இணைவு வந்து 6க்கு 6ல மறைஞ்சு சனி உட்கார்ந்துருக்கிறது, பஞ்சமஸ்தானத்துக்கு மறையாமல் இருக்கிறது, சுபத்துவமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு, எக்ஸலண்டான அமைப்பு. சனி வந்து லக்னத்தில் இருந்தால் அவருடைய காரகங்கள் ரீதியாக அந்த சோம்பேறித்தனம், தீய குணம், கெடுக்கிற குணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மட்டுப்படுத்தப்பட்ட நிலைமையில குரு லக்னத்தோட இருக்கிறதுனால நல்ல நிலைமையில இருப்பார். குருவுடைய காரகத்துவங்கள் கெடதான் செய்யும். அனைத்து லக்னங்களுக்கும் குருவுடைய காரகத்துவங்கள் கெடதான் செய்யும். சனியுடைய காரகத்துவங்கள் நல்லா இருக்கும். குருவுடைய ஆதிபத்தியத்துல குறைகள் இருக்கும். அந்த ஆதிபத்திய வீடுகளுக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து, சனியுடைய ஆதிபத்திய வீடுகள் அவருடைய கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து சனி திசையும் சனியுடைய ஆதிபத்தியம் சனியுடைய காரகத்துவம் நல்லா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக வரக்கூடியவர், 4க்கும் 5க்கும் அதிபதியாக வரக்கூடியவர், 5ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட 4ஆம் வீட்டுக்கு மறையாம இருப்பாரு. 12ஆம் இடத்துல தான் இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னா கூட சனி வந்து பெரிய நெகட்டிவ் இந்த இடத்துல செய்ய மாட்டாருங்க, நல்ல விதத்துல தான் செய்வார். அவருடைய ரெண்டு வீட்டு பலன்கள்ல 4ஆம் இடத்து பலன்கள் அதிகமாகவும் 5ஆம் இடத்து பலன்கள் குறைவாகவும், சனியுடைய காரக தொழில்கள், சனியுடைய காரகங்கள் ரீதியா வேலையாட்கள் மூலியமாக, சமுதாயத்தில் அடித்தட்டு மக்கள்கள் மூலியமாக, நிலத்துக்கு அடியில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் மூலியமாக, பெட்ரோல் மூலியமாக, இரும்பு மூலியமாக சனியுடைய காரகத்துவங்கள் ரீதியாக நன்மைகளை கொடுத்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூதாட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிக்கர் பிஸ்னஸ்ஸு, சாராயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் வந்து கொடுத்து இந்த இடத்துல கூட 12ஆம் இடத்துல இருந்தா கூட வந்து அவருக்கு வந்து நல்ல பலன்களை தான் செய்ய பார்ப்பாரு. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவா வந்து கொடுத்துட மாட்டாருங்க. பொதுவாக 12ஆம் இடத்துல இயல்பா சனி மட்டும் உட்காந்துருந்தா தூர தேசத்துக்கு போகிறத கெடுப்பாரு, தூக்கத்தை கெடுப்பாரு, படுக்கை சுகத்தை கெடுப்பாரு. இந்த இதில் வந்து அந்த அமைப்புகள் இல்லாத நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு சனி நல்ல பலன்கள் செய்கிறவர் கிடையாது. 3க்கும் 4க்கும் அதிபதியாக வரக்கூடியவர். 11ஆம் இடத்துல அவருடைய 4ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட 3ஆம் இடத்துக்கு கோணத்துல 11ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு வரக்கூடாத ஒரு கிரகம், பிடிக்காத ஒரு நபர் வந்து 11ஆம் இடமான நியூட்ரல் ஸ்தானத்துல, நட்பு வீட்டில், உபஜயஸ்தானத்துல சுபத்துவமா இருக்கிறது நல்லது. என்ன இருந்தாலும் புதனுடைய, சுக்கிரனுடைய, சனியுடைய லக்னங்களுக்கு செய்யற மாதிரி நல்ல பலன்களை கொடுக்காட்டினா கூட பெரிய கெடுதல்கள் இருக்காது. அதே நேரத்தில் குரு திசை 2க்கும் 5க்கும் வரக்கூடிய இரண்டு நல்ல வீடுகளுக்கு வரக்கூடிய ராஜயோகாதிபதியான இந்த குரு சனியுடன் இணைந்து பாவத்துவமாக இருக்கிறதுனால அவருடைய 5ஆம் வீட்டை தொடர்பு கொண்டா கூட குரு திசையில பெரிய நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் மட்டும் லக்னாதிபதியாகவே குரு வர்றதுனால இந்த குரு திசை சனி திசையை கடந்து அனைத்து திசைகளிலுமே லக்னாதிபதி வலுவிழந்து விட்டார் என்பது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டுங்க. அந்த இடத்துல தனுசு லக்னக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு சனி தொடர்பு ஒரு வக்கீல் தொழிலையோ சொல்லிக் கொடுத்தல், நீதிமன்றம், நிதித்துறை, நீதித்துறை இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு வந்து சான்சஸை வழங்குவாங்க. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி வலு குறைந்து விட்டார் என்கிறதுனால பெரிய பதவிகளுக்கோ பெரிய வாழ்க்கையில வந்து ஒரு 1000 கோடி சம்பாதிக்கிறதுக்கும் 100 கோடி சம்பாதிக்கிறதுக்கும் அந்த 900 கோடி டிஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிஃபரன்ஸை இங்கே வழங்கிடுவார். ஒரு நல்ல திசை, சனியுடைய திசை நடக்கும்போது கூட லக்னாதிபதி வீக்கா இருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற கைகள் கிடையாது. அவங்க 1000 கோடி கொடுத்தா கூட நம்மளால வந்து ஒரு 100 கோடி ரூபா பெற்றுக்கொள்ள முடியுங்கிற மாதிரி ஒரு 90% குறைக்கிற அமைப்புகள் வந்துடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு நெகட்டிவ் தான். மற்ற எந்த லக்னங்களை விட குருவை லக்னமாக கொண்ட மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னங்களுக்கும் இது வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். மற்ற நபர்களுக்கு சனி திசை நல்லா இருக்கும், குரு திசை நல்லா இருக்காது. அதே நேரத்தில் மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியாகவே வரக்கூடியதுனால அனைத்து திசைகளிலும் கிடைக்கிற நன்மைகள் வந்து குறைவாகவும் கிடைக்கிற கெடுதல்கள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் மகர லக்னம், லக்னாதிபதியாக வரக்கூடியவர் 9ஆம் இடத்துல கோணத்துல சனி அமரக்கூடாதுதான். சுபத்துவம் விதிவிலக்குல அந்த இடத்துல சுபத்துவ சனியா உட்கார்ந்துருக்கிறதுனால பெரிய நெகட்டிவ் கிடையாது. அவருடைய 2ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிருந்தா கூட லக்னத்துக்கு மறையாம இருப்பாரு. நல்ல பலன் தாங்க. லக்னாதிபதியா அவர் நட்பு வீட்டுல குருவோட இணைவுல இருக்கிறது சூப்பர் எக்ஸலண்ட், நல்லா தான் இருக்கும். அனைத்து திசைகள்லையும் நல்லா இருக்கும். லக்னாதிபதி வளர்த்துட்டார்ல, லக்னத்துக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை வச்சு அனைத்து திசைகளுமே எக்ஸலண்டா இருக்கும். குரு திசை பெரிய கெடுதல்களை செஞ்சிருக்காது, நல்லதும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருந்திருக்கும். சனி திசை எக்ஸலண்ட் பலனை கொடுக்கும். வயசுல வரணும், பருவத்துல வரணும். குரு திசை ஒரு 20 வயதுக்குள்ள முடிஞ்சு நம்ம உழைக்கக்கூடிய வயசுல சனி திசை வந்துடணும். அப்படி வர்றவங்க கொடுத்து வச்சவங்க. 80 வயசுல சனி திசை வருதுங்க, வேஸ்ட்டு. பருவத்தில் நீங்கள் வாழக்கூடிய 30 to 46 அந்த வயசுல குரு திசை நடந்துடுச்சு, வேஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம வயசையும் பொறுத்து தான் வந்து நம்ம அங்கே முடிவு பண்ணணும். கும்ப லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சனி அமர்றது கெட்டது கிடையாது. சனி 8ஆம் இடத்துல இருந்தால் ஆயில கொடுப்பாரு.
நட்பு வீட்டில் இருக்காரு, சுபத்துவமா இருக்காரு. 8ஆம் இடத்து நல்ல பலன்களை செய்ய தான் செய்வார். லக்னத்துக்கு அவர் மறைஞ்சிருந்தா கூட, 12ஆம் இடத்துக்கு மறையாமல் இருந்தா கூட அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் செய்ய மாட்டார். 12ஆம் இடத்து நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்க தான் பார்ப்பார். 8ஆம் இடத்து நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்க தான் பார்ப்பார். லக்னாதிபதியாகவும் ஆயுள் காரகனாகவும் 8ஆம் இடத்துல வலுப்பெற்று அமர்ந்திருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து நீண்ட ஆயுள் இந்த மாதிரி அமைப்புகள் வரும். நல்லா தான் இருக்குங்க. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வந்து இந்த இடத்துல கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அப்படியே இறுதியாக மீன லக்னம், தனுசு லக்னத்துக்கு நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி தான் மீன லக்னத்துக்கும் அப்படி ஒன்றும் சிறப்பான பலனாக இருக்காது. என்ன இருந்தாலும் குரு நிஷ்பலம் அடைந்து பகை பெற்று சனியுடன் இணைந்து பாவத்துவமாக இருக்கிறது. இது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. லக்னத்தை குரு பார்க்கிறாருன்னா அவர் என்ன மாதிரி மனநிலைமையில பார்க்கிறாரு. ஒரு 1000 வாட்ஸ் பல்பு வந்து ஒரு ரூமுக்கு ஒளி கொடுக்கறதுக்கும் 0 வாட்ஸ் பல்பு ஒரு ரூமுக்கு ஒளி கொடுக்கறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது வந்து அப்படி ஒன்றும் சிறப்பாக இருக்காதுங்க. சனி திசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி திசை பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இந்த சனி திசையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய 11ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் 12ஆம் இடத்துக்கு மறைஞ்சு உட்கார்ந்திருப்பார். அவருடைய லாப ஆதிபத்தியங்கள் செயல்பட போகுதுன்னு அர்த்தம். இந்த 12ஆம் இடத்துக்கான இந்த மீன லக்னத்துக்கு நான் ஒரு உண்மை ஜாதகமும் நான் வந்து உங்களுக்கு வந்து அட்மின்ட்ட சொல்லி போட சொல்றேன். அந்த உண்மை ஜாதகத்துல டிகிரி அமைப்புகளை போட சொல்றேன். இவருக்கு சனி திசை இப்போ வருது. இந்த நபருக்கு லக்னாதிபதியான குரு தசை வரைக்கும் அப்படி ஒன்றும் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி பாதிக்கடைந்து விட்டார். லக்னாதிபதி பாதிப்படைஞ்சாலே அப்படி ஒன்றும் பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது. எல்லா விஷயத்துக்கும் தடை இருக்கும்ல. குரு தசை வரைக்குமே பெரிய முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னா கூட அந்த குரு திசை பருவத்துல இவர் உழைக்கக்கூடிய வயசுல வந்திருக்கும். 28 வயசுல வந்து குரு தசை ஆரம்பிச்சிருக்குங்க. 28 வயசுல இருந்து இப்போ 44 வயசுனா ஒரு 28 வயசுல ஆரம்பிச்சிருந்திருக்கும் மேபி. சனி திசை எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் கேள்வி. குரு திசை நல்லா இருந்திருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, குரு அங்க லக்னாதிபதி ஆகி பாவத்துவம் அடைஞ்சிட்டாரு. குரு திசையும் நல்லா இருந்திருக்காது. பொதுவாக மற்ற திசைகள், ராகு திசை கூட வந்து கடக ராகுவா சுக்கிரனோட இணைவுல இருக்கிறார்ல, அவர் கூட நன்மைகளோட அளவு குறைச்சுதான் வழங்கியிருப்பார். ஏன்னா லக்னாதிபதி பாதிப்பாக இருக்கிறதுனால. சனி திசை இப்ப நடக்க போகுது. சனி திசை எக்ஸலண்டா இருக்குமா? இருக்கும். குருவை பாதிச்ச சனி 12ஆம் இடத்துக்கு மறைந்து இருக்கிறாரு, 11ஆம் இடத்துக்கு மறையாம இருக்காரு. அவர் லாபாதியாக தான் செயல்பட போறாரு. இந்த மாரகாதிபதியெல்லாம் எடுத்துக்கிட வேண்டாம், லாபாதிபதியா செயல்படுவார், நல்ல பலன்களை கொடுப்பாரு. இருந்தாலும் நான் முதலே சொன்னாலும் அந்த 1000 கோடிக்கும் 100 கோடிக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இவருக்கு கிடைக்கிற நன்மைகள் லக்னாதிபதி வீக்கா இருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில கொஞ்சம் குறைவா இருக்கும். இவ்வளவு நாள் உள்ள கஷ்டங்கள் இருக்காது. அதே நேரத்தில் வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு முதலாளி ஆயிடுவாருன்னா 100 கோடிக்கு முதலாளி ஆகாட்டினா கூட வீடு, வாசல், வாகனம் சொல்லிட்டு ஒரு நல்ல வருமானத்தோட ஒரு நிம்மதியான லைஃப்பை இந்த 19 வருஷ சனி திசையில வாழ முடியும் சுபத்துவத்தின் விளைவாக. இதுதான் இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்த ஜாதகம். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல டாபிக்ல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.